அம்பாறை சுவாமி விபுலானந்தர் ஞாபகார்த்த மண்டபத்தில் முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தரின் ஜனன தின நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்து சமய கலாசார அலுவலக திணைக்களத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது சுவாமி விபுலானந்தரின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கலை நிகழ்ச்சிகளும் நிகழ்வினை அலங்கரித்தன. சுவாமி விபுலானந்தரின் குடும்ப உறுப்பினர்கள், அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள், இந்து கலாசார உத்தியோகஸ்தர்கள் என பலரும் இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். சுவாமி விபுலானந்தர் 1892ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் திகதி கிழக்கிலங்கையின் காரைத்தீவில் பிறந்து தமிழ் மொழி வளர்ச்சிக்கு பெரும் தொண்டாற்றியவர். சுவாமி விபுலானந்தர் இலக்கியம், சமயம், தத்துவ ஞானம், அறிவியல், இசை முதலிய பல துறைகளில் கற்றுத் தேர்ந்தவராவார்.